கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உளவியல் அறிஞர் சொல்லுகின்றார், சரித்திரத்தை நாம் நோக்கி பார்த்தால் அநேக ராஜாக்களும் அநேக தலைவர்களும் தங்களை எல்லாரும் புகழ வேண்டும் என்பதற்காக அநேக காரியங்களை செய்தார்கள். எப்பொழுதும் அவர்களை புகழ்கிற ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எத்தனை ராஜாக்களும் ஆளுகிறவர்களும் தங்களிடத்திலே வேலை செய்கிறவர்கள், தங்களுடைய குடிமக்கள் இவர்களை பாராட்டினார்கள் என்றால் அநேகம் பேர் இல்லை. எப்பொழுதும் கடுகடுப்பான முகத்தோடு பணியாளர்கள், தனக்கு கீழே இருப்பவர்கள் எல்லாரும் அடிமைகள் என்ற மனப்பான்மையில் தான் அநேக ராஜாக்களும் அநேக ஆளுகிறவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கீழே இருப்பவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களை பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் என்ன செய்து விடுவார்கள் என்று மமதையோடு வாழ்ந்தவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். சந்ததி சந்ததியாக மக்களுக்கு பிரியமான ஆட்சி செய்தவர்கள் என்று உலக சரித்திரத்திலே யாரும் இல்லை. ஒரு தலைமுறையிலே ஒருவன் இருப்பான், அடுத்த தலைமுறை வேறு விதமாக இருக்கும். ஏனென்றால் நன்மையானவைகளை அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. பாராட்டுவதற்கும் உடனிருந்து ஊழியம் செய்வதற்கும் ஒருவர் பலவீனத்தை மற்றவர் தாங்குவதற்கும் அவர்கள் கற்றுக்கொள்ளவே இல்லை. எனவே ராஜாக்களுக்கு ஊழியம் செய்கிறவர்கள் எல்லாம் பயத்தோடையே தான் இருந்தார்கள். அநேக நல்ல காரியங்களை, அநேக ஆபத்துக்களை அவர்களுக்கு சுட்டி காட்டுவதிலே தவறி போனார்கள். இன்றைக்கும் ஆளுகிறவர்களிடத்திலே தங்களை பாராட்ட வேண்டும் என்ற மனநிலைதான் காணப்படுகிறது. உலகளாவிலே எனக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசை ஒவ்வொரு தேசக்காரனும் சொல்லி வாங்கி கொடுப்பான் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி வாங்கி கொடுக்க மறுக்கிறார்களே, இந்த நேரத்துல நான் நோபல் பரிசு வாங்கிவிட வேண்டும் என்று முட்டாள்தனமாக துடிக்கின்ற தலைவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படியானால் மக்கள் உண்மையிலேயே அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்றால் நற்காரியங்களை அவர்கள் செய்திருக்க வேண்டுமே. அதை செய்ய மாட்டார்கள். உலகமெங்கும் யுத்தத்தையும் நாசத்தையும் உண்டாக்கி கொண்டு ஆனால் தங்களுக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நாம் நன்மையானவைகளை செய்து அதனால பாராட்ட பெறுவோம். மற்றவர்களுடைய நன்மைகளை நாம் பாராட்டுவோம். சிறு சிறு காரியங்களிலும் அவர்களை ஊக்குவிப்போம். எபேசியர் நாலு இருபத்தி ஒன்பது, பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். பிலிப்பியர் நாலு அஞ்சு, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. நாம் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்கிறோம், ஆனால் அது உள்ளத்திலேயே இருக்கும், அதையெல்லாம் வெளிப்படுத்த மாட்டோம் என்று அல்ல. உங்கள் சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருப்பதாக. அப்படியானால் சாந்த குணத்தை வெளிப்படுத்துங்கள், கோபதாபங்களை அடக்கி வையுங்கள். அதைத்தான் அப்போஸ்தலர்கள் கற்பிக்கின்றார்கள். நம்முடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறதா? நன்மையான வார்த்தைகளை பேசுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.